ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் இனிய புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையில பெருமாளுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்றேன். புரட்டாசி முதல் நாள் வந்து கண்டிப்பா வந்து என் வீடியோவை பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க புரட்டாசி பெருமாள்ங்கிற playlist ல இருக்கும். அதுக்கு முன்னாடி கிளீனிங் ஒர்க் எல்லாமே நான் காமிச்சிருந்தேன். அதுல வந்து நான் என்ன சொல்லியிருந்தேனோ அதை தான் நான் செஞ்சிருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி முதல் நாள், அதாவது முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில பேர் தளிகை போடுவாங்க. நான் வந்து எப்படி வந்து பெருமாளுக்கு வந்து நெய்வேத்தியம் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும், புரட்டாசி மாத விரதம் வந்து எப்படி நாங்கள் கடைபிடிச்சோம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம புரட்டாசி அன்னைக்கு சனிக்கிழமையில முக்கியமா வந்து இந்த ஒரு விஷயத்த நம்ம பெருமாளுக்கு செய்யும் போது, அதுவும் ரொம்ப எளிமையான விஷயம், இந்த ரெண்டு விஷயங்களை செஞ்சாலே போதும் பெருமாளுடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் என்ன, அதோட மட்டும் இல்லாம செல்வத்தின் சின்னமான பெருமாளின் அம்சமான விஷ்ணுவின் அவதாரம்னே சொல்லக்கூடிய ஒரு இறைவனை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். எல்லோருக்குமே சாமி கும்பிடுறது எப்படி, அவங்கவுங்க வீட்டு சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை ஏத்த மாதிரி பெருமாளை எப்படி வழிபடணும்னு நினைச்சினாலும் அப்படி நம்ம வழிபடலாம். அதுல ஒண்ணுமே தவறு கிடையாது. ஆனா நான் வந்து என்னுடைய ஆன்மீக சேனல்ல நான் சொல்றது இப்படிதான் சாமி கும்பிடணும் அப்படின்னு நான் எதுலையும் சொன்னது கிடையாது. நான் செய்யறதை காமிச்சுக்கிட்டே உங்ககிட்ட நான் சாமியை பத்தி தான் பேசுறேன். எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக தகவலை பத்தி தான் பேசுறேன். ஒவ்வொரு வாரமும் இந்த மாசத்துல சனிக்கிழமையில ஒவ்வொரு அவதாரத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து முடிவு பண்ணியிருந்தேன். போன வருஷமும் புரட்டாசி மாதம் நான் விரதம் இருக்கும்போது நாராயணனை பத்தி சில விஷயங்கள், பெருமாளை பத்தின சில விஷயங்கள்லாம் நான் share பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இந்த முறையும் ஒரு முக்கியமான செல்வத்தின் சின்னமான அந்த பெருமாளின் அம்சத்தை பத்தி, அவரை பத்தி நம்ம பார்க்க போறோம். அவரு வேற யாரும் இல்லை, உலகின் முதல் மருத்துவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இறைவனுக்கும் தேவர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து மருத்துவர். ஐப்பசி மாத தேய்பிரையின் போது 13வது நாளில பாற்கடல்ல இருந்து வெளியானவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த செல்வத்தின் சின்னமான தன்வந்திரி அவரை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். தன்வந்திரியை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இவரை வந்து வழிபாடு செய்யறதுங்கிறது சில பேர் தான் செய்யறோம், நிறைய பேர் செய்யறது இல்ல. இதுல முக்கியமான இவரை ஏன் நம்ம வணங்கணும், இவரை பத்தி ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பத்தி இதை சொல்ல போறேன். இந்த பாற்கடல்ல இருந்து அவதரித்த சமயத்துல பூவுலக மக்களின் நலனுக்காக மூலிகைகளையும் அவரே வந்து எடுத்து வந்தாராம் அந்த கலசத்தோட சேர்த்து. அது மட்டும் இல்லாம பொதுவா உடல்ல வந்து ரத்தம் மாசுபடுவது, அதாவது ரத்தம் அசுத்தமாவதுக்கு தான் எல்லா நோய்க்கும் காரணம். நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் போனா கூட பிளட் டெஸ்ட் எடுங்க, அதுலயே எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்தம் சுத்தமா இருந்தாலே நமக்கு பாதி வியாதிகள் வந்து வராது.
அப்படிப்பட்ட அந்த ரத்தத்தை மாசுபடுவதே வந்து எல்லா நோய்களுக்கும் காரணம் அப்படிங்கறனால கெட்ட ரத்தத்தினை உறிஞ்சி எடுக்கிறதுக்காக தான் அவரோட கைகள்ல அட்டைப்பூச்சி வந்து வச்சிருப்பாரு. ரத்தத்தை உறிஞ்சி எடுக்கிறது, அதாவது கெட்ட கிருமிகளை அழிக்கிறதுக்காக அந்த பூச்சியை வந்து கையில வச்சிருப்பாரு. ஒரு கையில வந்து கலசத்தை வந்து வச்சிருப்பாரு. இதான் நான் வந்து தம்ப்நெயில்ல அவருடைய போட்டோ கூட நான் கொடுத்திருப்பேன். இந்த வீடியோக்கு எண்ட்லையும் அவருடைய போட்டோ அட்டாச் பண்ணிருக்கேன், பாருங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சங்கு சக்கரத்தை வந்து கையில வச்சிருப்பாரு. சங்கு சக்கரம் இதுக்கு உரியவங்க யாருன்னு கேட்டா கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் தெரிய வருது, பெருமாள் தான், விஷ்ணு தான். அப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா 10 அவதாரங்கள்ல இவர் வந்து இல்லாட்டியும் இவர் வந்து விஷ்ணுவின் அம்சமாகவும் அவதாரமாகவும் கருதப்படுறாரு. எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறணும் அப்படின்னா விநாயகர் பெருமான முழுமுதற் கடவுளை முதல்ல வழிபாடு செஞ்சுட்டு குலதெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க ஏதாவது முக்கியமான ஒரு சிகிச்சைக்கு போறீங்க, ஏதாவது ஒரு மருத்துவ சிகிச்சைக்காக போறீங்கன்னா அந்த சிகிச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவரை வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா தன்வந்திரி. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல தனி சன்னதியாவே இருக்கு. அப்படிப்பட்ட இந்த தன்வந்திரியை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தெய்வீக மருத்துவருமான மகாவிஷ்ணுவனின் மகத்தான அவதாரமும் தெய்வீக மருத்துவருமான தன்வந்திரிக்கு உரிய எளிய துதிகளோட அவருடைய காயத்ரி மந்திரத்தையும் இதுல நான் சொல்றேன், கண்டிப்பா வந்து கேளுங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி விஷ்ணு பகவானுக்கு, பெருமாளுக்கு, நாராயணனுக்கு மாவிளக்கு போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த மாவிளக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் இல்ல, நீங்க வர வாரங்கள்ல கூட போடலாம். புரட்டாசி மாதத்துல ஏதாவது ஒரு சனிக்கிழமையில நீங்க வந்து பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டீங்கன்னா நம்ம இல்லம் தேடி அவர் ஓடோடி வருவாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. மாவிளக்குக்கு அப்படி ஒரு மகத்துவம் இருக்கு இந்த புரட்டாசி மாதத்துல. அதுவும் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நான் வந்து அலங்காரம்லாம் பண்ணிட்டு விளக்குல எண்ணெயெல்லாம் ஊத்தி வச்சுட்டேன். காலையிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீபம் வந்து ஏத்தி வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் சமையல் வேலையை வந்து தொடங்கினேன். இன்னைக்கு வந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச முருங்கைக்கீரை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பருப்பு வடையெல்லாம் வந்து நான் செஞ்சிருந்தேன். எப்பவுமே உளுந்து வடை தான் செய்வாங்க. அது வந்து நான் 3வது வாரம் செய்யலாம் அப்படின்னு நினைச்சு விட்டுட்டேன். இவ பருப்பு வடை செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மனசுல தோணுச்சு. சரி ஓகே, பெருமாள் நினைக்கிறதா நடக்கும் அப்படிங்கறதுனால அவர் என்ன என் மனசுல சொல்றாரோ அதைப்படியே நான் செஞ்சாச்சு. பருப்பு அந்த உருண்டை மாதிரி பிடிச்சி நான் வந்து வடை மாதிரி தட்டி போட்டிருந்தேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா பருப்பு போண்டா மாதிரி தான் வந்திருந்தது. அதுக்கப்புறம் துளசிக்கு வந்து பாத்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏத்திட்டு நல்லபடியா வந்து சாமி வந்து கும்பிட ஆரம்பிச்சாச்சு. நிலைவாசல் தீபம் எல்லாமே வந்து ஏத்தியாச்சு. இன்னைக்கு வந்து பெருமாள் பாதம் போட்டிருந்தேன். ஒரு பாதம் பெருசாவும் ஒரு பாதம் சின்னதாகவும் இருக்க மாதிரி இருந்தது. ஆனா எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போட்டிருக்கேன். எப்பவுமே வந்து வெள்ளிக்கிழமைனா மகாலட்சுமி பாதம் போட்டு பழகியாச்சு. சனிக்கிழமை பெருமாளோட விஷ்ணு பாதத்தை வந்து போடணும்னு ஆசையா இருந்துச்சு, அதனால போட்டேன். எதுவும் வந்து கொஞ்சம் மிஸ்டேக்கா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து வழிபாடு செஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து குத்து விளக்கு வந்து ஏத்தி நெய் தீபம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வெள்ளி தீபத்துல மட்டும், காமாட்சி அம்மன் தீபத்துல மட்டும் நெய் தீபம் விட்டுருக்கேன். மற்ற தீபங்கள் எல்லாமே நல்லெண்ணெயில தான் வந்து விட்டு ஏத்துனேன். அதே மாதிரி மாவிளக்குக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 2 ஸ்பூனோ இல்ல 1 ஸ்பூனோ நெய் தீபம் விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாசம் நம்ம பெருமாளுக்கு வழிபாடு செய்யும் பொழுது நெய் தீபம் அப்படிங்கிறதும் மாவிளக்கு அப்படிங்கிறதும் பச்சை கற்பூரம் துளசி தீர்த்தம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நீங்க என்ன நெய்வேத்தியம் வச்சாலும் அது வந்து இறைவனுக்கு நீங்க செய்யற அன்புனாலதான் அது எப்படி இருந்தாலும் இறைவன் ஏத்துக்குவாங்க. இன்னைக்கு வந்து பழங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆப்பிள், மாதுளை, கொய்யாப்பழம். அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் வந்து கடையில வாங்கினதான், இது வீட்டுல செஞ்சதில்லை. பாசிப்பருப்பு உருண்டை, அதாவது அந்த ட்ரை ஜாமுன், அதுக்கப்புறம் வந்து நாட்டு சர்க்கரையில செஞ்ச அல்வா, இந்த மூணும் வந்து வச்சிருந்தேன். அப்புறம் வெள்ளை சாதம், மாங்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார், முருங்கைக்கீரை, சுரைக்காய் கூட்டு, ரசம், வடை, பாயாசம் இதெல்லாமே செஞ்சிருந்தோம். இன்னைக்கு வந்து நான் தளிகை வந்து போடலை. தளிகை நான் எப்பவுமே 3வது வாரம் தான் போடுவேன். அப்படி இல்லைன்னா கடைசி வாரம் போடுவேன். மாதவிடாய் காலம் அப்படிங்கும்போது 3வது வாரத்துல வந்துருச்சு அப்படின்னா எளிமையா வந்து வீட்டுல வந்து கணவர் சொல்லி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாங்க வந்து 4வது வாரம் தான் தளிகை போடுவோம். எப்ப நமக்கு ஒத்து வருதோ அந்த நாள் வந்து பாத்துக்கணும். அந்த நேரத்துல வந்து நாங்க வந்து கலவை சாதம் 5 சாதமோ 7 சாதமோ செஞ்சு தளிகை போடுவேன். இன்னைக்கு வந்து முதல் வாரம் வந்து இதான் வந்து நான் செஞ்சிருந்தேன். நான் நினைச்ச மாதிரி மாவிளக்கு வந்து போட்டேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எல்லாமே வந்து எனக்கு டேஸ்டா இருந்துச்சு சாப்பாடு, எந்த குறையுமே இல்லை. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே வந்து கரெக்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம மாவிளக்குல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல எறும்புகள் வந்து அங்க மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மாவிளக்கு வந்து சூழ்ந்துருச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இறைவனுக்கு படைக்கப்பட்டது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உயிரினங்களை தான் வந்து சேரும். உயிரினங்கள் வந்து சாப்பிட்டாலே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமாளே வந்து எடுத்துக்கிட்ட மாதிரிதான் நமக்கு வந்து அர்த்தம். அதனால வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. படையெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தூபதீப ஆராதனை காமிக்க ரெடி ஆயாச்சு. இப்ப நான் சொன்ன மாதிரி சிகிச்சைக்காக நம்ம ஏதாவது ஒண்ணு பண்றோம், நமக்கு வந்து உடல் நலம் வந்து ரொம்ப குறைபாடா இருக்கு அப்படின்னா காக்கும் கடவுளான கலியுக கடவுளான நம்மளுடைய பெருமாள் எடுத்த ஒரு அம்சம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தன்வந்திரி அவதாரம்னே சொல்லலாம். ஆனா 10 அவதாரங்கள்ல இந்த அவதாரம் வராது. அது மட்டும் இல்லாம சித்தர்களோட சேர்த்து இவரை வந்து சொல்லப்படுது தன்வந்திரி அப்படிங்கிறவரை. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, காயத்ரி மந்திரம். ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலஸ்த ஹஸ்தாயே சர்வபய விநாசனாயே சர்வரோகா நிவாரணயே திரிலோகாய பதையே திரிலோக்கிய நிதையே ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூபாய ஸ்ரீ தன்வந்திரி ஸ்வரூபாய ஸ்ரீ ஸ்ரீ ஔஷாதய சக்கர நாராயண நமக. இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சுதர்சன வாசுதேவ தன்வந்திரி என போற்றப்படும் கடவுளை வணங்குகிறோம். அவர் மரணம் இல்லாத வாழ்வு தரும் அமிர்த கலசத்தை கையில் ஏந்தியவராக உள்ளார். அவர் அனைத்து நோயின் பயங்கள் ஆகியவற்றை அகற்றக்கூடியவர். 3 உலகங்களையும் காப்பவர் அவரே. ஆத்மாவை தூய்மையாக்கி குணப்படுத்தக்கூடியவர் அவரே. ஆயுர்வேதத்தின் கடவுளாக அவரை வணங்குவோம். காயத்ரி மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். ஓம் வாசுதேவாய வித்மகே வைத்திய ராஜாய தீமகி தன்னோ தன்வந்திரி பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்லும் போது உடல் நலமும் மனநலமும் மன அமைதியும் ஒட்டுமொத்த நலவாழ்வும் வேண்டி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படி நம்ம சொல்லும் போது நமக்கு நம்மளுடைய உடலும் மனமும் நல்லபடியா இருக்கும். அதனாலதான் இவரை செல்வத்தின் சின்னம் அப்படின்னு சொல்றாங்க. பணம் காசு வச்சிருக்கவங்களாம் செல்வந்தர் கிடையாது. நல்ல உடலும் ஆரோக்கியமும் இருக்கிறவங்களுக்கு தான் உண்மையான செல்வம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். பணம் காசு இருந்து நம்ம அடிக்கடி மருத்துவமனைக்கு செலவு செய்யறதை விட பணம் காசு இல்லாம இருந்தாலும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை வச்சு நம்ம உழைச்சு முன்னேறி நல்ல செலவுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பணத்தை செலவு செய்யறோம், சுப செலவுகளுக்கு பண்றோம், நம்ம சந்தோஷத்துக்காக அந்த செலவு நம்ம பண்றோம் அப்படிங்கும் பொழுது அதுதான் உண்மையான செல்வம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனாலதான் தன்வந்திரிய செல்வத்தின் சின்னம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட நம்ம கேட்க வேண்டியது காசு பணம் இல்லை. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நல்ல உடல், நல்ல மனம், இது ரெண்டுமே நமக்கு நல்லா இருந்தாலே அவருடைய வழிகாட்டுதல் படி நம்ம எல்லாமே நல்லபடியா நம்மளுக்கு நம்மளே செஞ்சுக்குவோம். நமக்கு வந்த எந்த துன்பத்தையும் நம்முடைய உடல் வலிமையாலும் மன வலிமையாலும் நம்ம வந்து எதிர்த்து போராடி அதுல ஜெயிச்சும் காட்டுவோம். கடவுளோட பிள்ளை அப்படின்னு சொல்லி அவர் பேரையும் நம்ம காப்பாத்துவோம். ஆனா மனசும் சரியில்லை, உடம்பும் சரியில்லை அப்படின்னா நம்மளால எந்த வேலையிலையும் ஒருநிலைப்படுத்தி செயல்படுத்த முடியாது. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லார் மேலேயும் கோபம் தான் வரும், எரிச்சல் தான் வரும், வாழ்க்கை மேலேயே ஒரு வெறுப்பு தான் வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புரட்டாசியில செல்வத்துக்கு அதிபதியான நம்மளுடைய விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டுனா முதல்ல நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மையான செல்வம் ஆரோக்கியம்தான். அந்த ஆரோக்கியத்தை வேண்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமையில நான் இந்த தன்வந்திரி அவரை பத்தி இந்த வீடியோ பதிவுல சொல்லியிருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இந்த காயத்ரி மந்திரத்தையும் கண்டிப்பா வந்து டெய்லி சொல்லுங்க. நம்ம கோவிலுக்கு போய் வழிபடணும்னு அவசியம் இல்லை. வீட்டுல இருந்தபடியே தன்வந்திரி பகவானை வழிபடலாம். புதன்கிழமையான விஷ்ணு பகவானுக்கு உரிய அந்த நாள்ல இந்த தன்வந்திரிக்கும் சேர்த்து நீங்க காயத்ரி மந்திரம் சொல்லும் பொழுது நமக்கு உடல்ல நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து நடைபெறும். நம்மளோட ரத்தம் வந்து தூய்மை அடையும். நமக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. தன்வந்திரி துதியில ஒரு 4 வரி மட்டும் பாடி இந்த வீடியோ பதிவை நான் நிறைவு செய்யறேன். உயிர்காக்கும் தெய்வமே சரணம் சரணம், உடல் தொட்ட பிணி தீர்ப்பாய் சரணம் சரணம், உன்னருளே துணை எமக்கு சரணம் சரணம், ஸ்ரீ தன்வந்திரி பகவானே சரணம் சரணம். நல்லபடியா வந்து தன்வந்திரி பகவானை வேண்டிக்கோங்க. உடல் குறைபாடு மனக்குறைபாடு இருந்தா கண்டிப்பா வந்து பெருமாளுடைய அருளால எல்லாமே சரியாகும். அதுக்கப்புறம் முன்னோர்களாக அழைக்கப்படக்கூடிய அந்த காகத்துக்கும் வந்து சாதம் வச்சாச்சு. இன்னைக்கு காகம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அணில் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ ராமருக்கு ரொம்ப பிடித்தமான அணில் அவர் வந்து முத முத எடுத்ததும் எனக்கு சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் எங்க வீட்டுல சின்ன வயசுல இருக்கும்போது இந்த இலையில இருக்க பிரசாத சாதத்தை வந்து உருண்டை புடிச்சு கொடுத்து எல்லாமே கலந்து கொடுப்பாங்க. அது ஒரு டேஸ்டா இருக்கும், கூட்டாஞ்சோறு டேஸ்ட் வரும். அந்த இதை சாப்பிட வச்சு கோவிந்தா கோவிந்தான்னு 3 தடவை சொல்ல சொல்லுவாங்க. அது வந்து நான் போன வருஷம்லாம் மறந்துட்டேன். இந்த வருஷம் வந்து செஞ்சேன். எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இதே சந்தோஷத்தோட எல்லோரும் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி புரட்டாசி முதல் வார சனிக்கிழமையில அந்த நவ கிரகங்களோட அருளோடையும், அந்த விநாயகர் பெருமான் அருளோடையும், குலதெய்வத்தோட அருளோடையும், பெருமாளுடைய மகாலட்சுமி தாயாரோட அருளோடையும், தன்வந்திரி பகவானுடைய அருளோடையும் உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் பெற்று நலமுடன் வாழ அந்த எம்பெருமானை வேண்டி இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.